ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச சார்பில் இன்று கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இதற்காக கட்சியின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசம் உள்ளிட்ட பலர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வருகை தந்திருந்தனர்.
සුබ මොහොතින්
நல்ல நேரத்தில் கட்டுப்பணம் செலுத்தி வெற்றிக்கான பயணத்தை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை எடுத்தோம்.
ඉතලා ජයග්‍රාහී ගමනේ තවත් පියවරක් ඉදිරියට තැබුවා.
කොහොමද දැන් මැතිවරණ සැලැස්ම?
දිනනවා එච්චරයි. ඉතා කෙටියෙන් කිව්වොත් සැප්තැම්බර් මාස 22 වෙනිදා වෙනකොට ශ්‍රී ලංකාවේ නවවෙනි ජනාධිපතිවරයා වශයෙන් නාමල් රාජපක්ෂ දෙන්න අවශ්‍ය ගමන යන්නේ.
வெற்றியீட்டுவோம். சுருக்கமாக கூறுவதாயின் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி நாட்டின் புதிய ஜனாதிபதியாக நாமல் ராஜபக்ச பதவியேற்பார். அதற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளோம்.
ඉවත් වෙලා ගිය පිරිස නව සන්ධානයක්, නව බලවේගයක් ගොඩනගනවා කියලා ප්‍රකාශ කරලා තියෙනවා. මොකක්ද ඒ ගැන කියන්න තියෙන්නේ?
කට්ටිය නව
தோல்வியை ஏற்றுக்கொண்டமையினாலேயே அவர்கள் புதிய கூட்டணியை ஸ்தாபித்துள்ளனர். தற்போதைய தோல்வியடைந்துள்ளமையால் அடுத்து எங்கு செல்வது? ஜனாதிபதி தேர்தலை மறந்து கட்சியை ஸ்தாபிப்பதற்கு தடுமாறுகின்றனர். அவர்களை நினைத்தால் பாவமாக இருக்கிறது என்றே கூற வேண்டியுள்ளது. நாம் எமது பயணத்தை தொடர்வோம்.
දුක්ඛප්පත්තාච නිදුක්ඛා භයප්පත්තාච නිබ්බයා.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச வேட்புமனு பத்திரத்தில் இன்று முற்பகல் கையொப்பமிட்டார். கொழும்பு விஜயராமையில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இல்லத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்ட குடும்பத்தவர்களும் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
ජනාධිපතිවරණ අපේක්ෂකයා ලෙස ශ්‍රී ලංකා පොදු ජන පෙරමුණෙන් නාමල් රාජපක්ෂ මැතිතුමන් යෝජනා කොට ස්ථිර කරමින් හෙට දවසේ නාම යෝජනා පත්‍රය භාර දීම සඳහා මේ සුබ මූර්තියෙන් නාම යෝජනා පත්‍රය අත්සන් තැබීමයි එලෙස සිදු වුණේ.
මහින්ද රාජපක්ෂ යුගයේ නතර වුණු අන්න ඒක නැවත ආරම්භ කරන්න මේ වෙලාවේ අපි තෝරපු හොඳම අපේක්ෂකයා තමයි නාමල් රාජපක්ෂ මැතිතුමා.
மஹிந்த ராஜபக்ச யுகத்தில் நிறுத்தப்பட்ட திட்டங்கள் மீள ஆரம்பிப்பதற்கு நாம் தெரிவு செய்த சிறந்த தலைவரே நாமல் ராஜபக்ச.
මහින්ද රාජපක්ෂ දැයේ අප්පච්චි නතර කරපු තැනින් මේ රටේ සංවර්ධනයත් මේ රටේ අනාගතයත් ඉස්සරහට ගෙනියන්න පුළුවන් හොඳම නායකයා තමයි නාමල් රාජපක්ෂ අනාගත ජනාධිපතිතුමා.
அவரது தந்தையான மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் நிறுத்தப்பட்ட அனைத்து திட்டங்களையும் நாட்டின் எதிர்காலத்தையும் அவர் முன்னோக்கி கொண்டு செல்வார். மஹிந்த சிந்தனையை ஆதரித்தவர்கள் நாமலின் திட்டங்களையும் ஆதரிப்பார்கள் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
මං හිතන්නේ චින්තනයට ආදරය කරන තමන්ගේ මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා හැදුණු වැඩුණු වැඩ කරපු ඒ කාලේ හොඳයි කියපු කටවල් වලින් නැවත හොඳයි කියාගෙන යන අවස්ථාව ලැබෙනවා.
அனைவருக்கும் நாம் அழைப்பு விடுக்கின்றோம். நாமல் ராஜபக்ச தேர்தலில் போட்டியிடுவார் என அவர்கள் நினைக்கவில்லை. அதுவே அவர்கள் செய்துள்ள தவறு. அது அவர்களுக்கு தெரியாது.
එයාට පොඩි වැරද්දක් වුණා. නාමල් රාජපක්ෂ මැතිතුමා ස්ථිරවම ඉල්ලයි කියලා ඒගොල්ලෝ හිතුවේ නෑ. ඒගොල්ලෝ දන්නේ නෑ.